ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புதினாவில் வந்து சட்னி அரைக்கலாம். எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். இப்போ புதினா அரைக்கட்டு எடுத்திருக்கோம், தக்காளி ரெண்டு, தேங்காய் ஒரு மூடி, வெங்காயம் ஒரு நூறுக்கு நூற்றம்பது இருக்கும், பூண்டு ஒரு கட்டி, இஞ்சி வந்து ஒரு துண்டு போட்டிருக்கோம், பொட்டுக்கடலை, வரமிளகாய் ஒரு நாலு, கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, சீரகம் இதெல்லாம் எடுத்திருக்கோம். இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். மசாலா மட்டும் இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப டார்க்காக வறுக்க வேணாம், ஏன்னா கரிஞ்ச மாதிரி ஸ்மெல் வரும். அதனால் இதை தனியாக வறுத்து எடுத்துக்கங்க. ஏன்னா அதில் தண்ணி இருக்கிறதுனால அதில் வறுத்தோன்னா வத வதன்னு ஆயிரும். அரைக்கிறதுக்கு வந்து துப்பி துப்பியாக வரும், நல்லா ஃபைனாக அரைக்க வராது. போதும், எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதுலேயே எண்ணெய் கொஞ்சம் இருக்குது, அதனால் வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி போட்டோன்னா சீக்கிரம் வதங்கிடும். ஃபஸ்ட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. அப்போவே லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. புதினாவை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்படியே வந்து புதினா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் கொட்டி அப்படியே ஒரு வதக்கு வதக்கிடலாம். தேங்காய் வந்து நல்லா வதங்குற அளவுக்கு கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கிடலாம். ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் கெட்டு போகாது, இல்லைன்னா சீக்கிரம் புளிச்சிரும். தேங்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து புளி வந்து அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளி ரெண்டு போட்டிருக்கோம், அதனால் புளி கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். புளியும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போது நல்லா வ வதங்கிருச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சு ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டில் கொட்டு கொஞ்சம் சீக்கிரம் ஆறிக்கும். இந்த மாதிரி கொட்டி பரப்பி வச்சிட்டிங்கன்னா இது ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மசாலா மட்டும் சின்ன ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஆறட்டும். இது இன்னும் ஆறலை. இதை மட்டும் நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பெரிய ஜாரில் வந்து இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த அரைச்சதையும் இதுலேயே போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து தாளிச்சுக்கலாம். இப்போது சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா தாளிக்கிறதுக்கு மட்டும் லைட்டாக ஊற்றிக்கிங்க. இப்போது உளுந்து, கடுகு, கடலைப்பருப்பு மூணும் சேர்ந்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வரமிளகா ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுக்கலாம். இப்போது தாளிச்சாச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். புதினா சட்னி சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. லைக் ஒருத்தருமே போட மாட்டேங்கிறீங்க, லைக் போடுங்க. அப்போ தான் இது டிஃப்ரெண்ட்டாக நிறையா டிஷ் போட முடியும். Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.